PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் பிரபாகரன் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. 8வது நாள் வசூலை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 9ஆம் நாள் எந்தெந்த திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் ஓடுகிறது என்று வரிசைப்பட்டியலும் பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி படைப்புகளாக நல்ல ஒரு வசூலை கொடுத்திருக்கிறது. 1991இல் வெளிவந்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படத்தை RK Selvamani அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் கார்த்திகேயன் மற்றும் பலர் வந்து இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் வெளியிட்டிருக்காரு. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட 500 திரையரங்கில் இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. கேப்டன் பிரபாகரன் ரசிகர் மத்தியிலே ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பை பெற்று நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. முதல் நாள்ல இருந்து கிட்டத்தட்ட 8ஆம் நாள் வரைக்கும் இந்த திரைப்படத்தோட வசூல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வசூலாக தான் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 8வது நாள் வசூல் என்பது கேப்டன் பிரபாகரனுக்கு கிட்டத்தட்ட 7.5 கோடி, 7.5 கோடிக்கு மேலே தான் வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இதோட வசூல் 9 கோடி தாண்டிடுச்சுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இதோட வசூல் கிட்டத்தட்ட 7.5 கோடிக்கு மேலே வசூல், சூப்பரான ஒரு வசூலை கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் கொடுத்திருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலும் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருந்தது. முதல் நாள் என்பது ஒவ்வொரு ஷோவும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கம்மியாக தான் வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போ பொதுவாக தமிழகத்தில் இரண்டாவது வாரமாக இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கு. ரீ ரிலீஸில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 9 கோடி கிட்ட இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வசூலை கொடுத்திருக்குது. சூப்பரான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக இன்று பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 திரையரங்குகள் 800 ஷோ என்று வெளியிட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் கிட்டத்தட்ட 9 கோடி நம்ம தமிழ்நாட்டில் வேர்ல்டு லெவலை பொறுத்த வரைக்குமே 9 கோடி வசூல் செஞ்சிருக்கு. 9 கோடி என்பது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வசூலா அப்படிம்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைந்த டிக்கெட்லேயே நல்ல ஒரு வசூலை பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் சென்னையை சுற்றி ஓடுகிற திரையரங்கு விஜய் பார்க்கில் பார்த்தீங்கன்னா 3:30, 7:15. அதனைத் தொடர்ந்து கோபாலகிருஷ்ணா ரெட்ஹில்ஸில் 11:30, 6:30. SSR மஹாலில் பார்த்தீங்கன்னா துறப்பக்கத்தில் 1:40க்கு, ரோஹிணி கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா 10 மணி, அடுத்தது 7 மணி, 11:30 ஷோ, 3 ஷோ. PVR பல்லாவரத்தில் 9:25, 10:20. மாயாஜாலில் பார்த்தீங்கன்னா ECRல 3:30 ஷோ. அது ஐநோ நேஷ்னல் பார்த்தீங்கன்னா ஆற்காட்டில் 3:50, இரவு 10:30. PVR அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா 10:20. AG மதுரவாயில் பார்த்தீங்கன்னா 12:50. PVR Mahal 9:10, 12:40. அடுத்து காசி தேட்டரில் 1 மணிக்கு. அதனைத் தொடர்ந்து AGS theatre பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் 10:30. அதனைத் தொடர்ந்து மார்பிஸில் 11, 10:30 திருவள்ளூர் பக்கம். ஐநாக்ஸ் வேளச்சேரியில் 12:35. கோகுல சினிமாவை பொறுத்த வரைக்கும் 11:45, 2:45. PVR மகாலில் பார்த்தீங்கன்னா 1 மணி. PVR சத்தியத்தில் பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டையில் 4:05. GK Gopalakrishna போரூரில் பார்த்தீங்கன்னா 11 மணி. அதனைத் தொடர்ந்து ராஜிபுரம் பொறுத்த வரைக்கும் சாமுண்டி 11, 2:30, 6:30, 10:30 4 ஷோ ஓடுகிறது. கமலா திரையரங்கு வடபழனியில் 1.5 ஷோ. ராக்கி தேட்டர் அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா 12, ராக்கி திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா 3:15க்கு. அதனைத் தொடர்ந்து முருகன் சினிமா அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா 6:40, சந்தோஷம் பார்த்தீங்கன்னா 11. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சங்கரா சினிமா பார்த்தீங்கன்னா கொளத்தூர் 7 மணி 10:40, வரதராஜா தேட்ரு 10:50 தாம்பரத்தில். கணேஷ் தேட்ரு கிட்டத்தட்ட பல்லாவரம் 11:45, 2:15, 6:15, 9:30 4 ஷோ ரெகுலராக போகிறது. நந்தினி சினிமாவை பொறுத்த வரைக்கும் வில்லிவாக்கத்தில் 11, அடுத்தது 10:30. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு SRK theatre 11:15, 2:30, 6:15, 9:30. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னையை சுற்றியுள்ள திரையரங்கில் இந்தந்த திரையரங்கில் 30 திரையரங்குகிட்ட கேப்டன் பிரபாகரன் ஒரு ஷோ 2 ஷோ வந்து 1 2 இதில் குறைச்சிருந்தாலும் ஆனால் கேப்டன் பிரபாகரன் திரையரங்கு அதிகமாகத்தான் ஓடுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 32 திரையரங்குகளை கேப்டன் பிரபாகரன் சென்னையை சுற்றி ஓடுகிறது. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸ்ரீ ஸ்ரீனிவாச சினிமாவில் 2.5 ஷோ 6:30 ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸ்ரீ சக்தி சினிமாவில் பார்த்தீங்கன்னா 2:30, 4:40, 10:30. அதுன்னு உஷா தேட்டரை பார்த்தீங்கன்னா 2:10, 9:50. இந்த திரையரங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான், டிக்கெட் ஃபுல்லாகிடுச்சு. அந்த அளவுக்கு கிராமப்புறங்களில் பிரமாதமான ஒரு வரவேற்பு திருப்பூரில் ஹவுஸ்ஃபுல் ஷோ. ஏன்னா இப்போ தான் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட வெளியூரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க திரைப்படம் ஹவுஸ்ஃபுல்லு. அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் பாபு சினிமா 11:10, 6:10 2 ஷோ ஓடுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் காஞ்சிபுரத்துலேயும் போயிட்டு இருக்குது. கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டி எல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் எல்லா ஊர்களிலுமே இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா வெற்றியில் பார்த்தீங்கன்னா 2:50, அதனை வெற்றி மாட்டுத்தாவணி வெற்றியில் பார்த்தீங்கன்னா 10:43, கோபுர சினிமாவை பார்த்தீங்கன்னா 3:10க்கு, தமிழ் ஜெயாவில் 10:30 ஷோ, 2:30 ஷோ, 6:30 ஷோ, அடுத்தது 10:30 ஷோ, 4 ஷோ. அங்கே மட்டும்தான் 4 ஷோ ரெகுலராக போகுது. ஸ்ரீ லட்சுமி தேட்டரை பார்த்தீங்கன்னா 2:30, 6:30. அதே போல் கணேஷ் தேட்டரை பார்த்தீங்கன்னா 7:30, 10:20, அண்ணாமலை தேட்டரு 6:30, 10:30. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு 7-8 தேட்டருக்கிட்ட கேப்டன் பிரபாகரன் ரெகுலராக அந்தந்த திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஷோ மட்டும் கொஞ்சம் குறைச்சிருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த எடுத்துட்டான்னு சொல்லுவாங்க, எடுக்கலை. எப்படின்னா மற்ற திரைப்படங்கள் வரும்போது ஒரு ஒரு ஷோ அந்த திரைப்படங்களில் ரெகுலராக போகும். 2 ஷோ 3 ஷோலாம் அப்படி எல்லா திரையரங்கிலுமே மதுரையில் போயிட்டு இருக்குது. திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா PS மல்டிப்ளஸில் பார்த்தீங்கன்னா 3 மணி ஷோ ஓடுது. அதனைத் தொடர்ந்து கரூர் சினிமா பார்த்தீங்கன்னா பொன் அமுதாவில் 11, அடுத்தது 2:15, 6:30, 10:30 4 ஷோ வந்து ரெகுலராக அந்த கரூரில் போயிட்டு இருக்கு. கரூரை சுற்றியுள்ள மக்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை அதிகமாக பார்க்குறாங்க. ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இந்த திரைப்படமும் போயிடுது. ஒரு ஒரு ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆகிடுது. பழனியில் பார்த்தீங்கன்னா ரேவதி தேட்டர் 10:40, 2:40, அதனை தொடர்ந்து 6 40, அதனைத் தொடர்ந்து 10:40, 4 ஷோ ரெகுலராக பழனியில் முருகன் சன்னதி அருகே உள்ள ஏரியாவில் இந்த திரைப்படங்கள் போகிறது. அதனை மினி ரமேஷ் தேட்டரை பார்த்தீங்கன்னா 10:30, 2:30, 6:30, 10:30, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். பழனியில் இந்த 2-3 தேட்டரில் கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் அதனை சுற்றியுள்ள உரங்களில் இந்த திரைப்படம் ஓடுகிறது. அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போகிறது. தேனியை பார்த்தீங்கன்னா வெற்றி தேட்டரு 2:50, 6:50க்கு ரெகுலராக போகிறது. அதனை தொடர்ந்து பவளம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பெரிய குளத்தில் 10:30, 2:30, 6:30, 10:30 ரெகுலராக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அந்த திரைப்படங்கள் இந்த 2 தேட்டரில் தான் ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்பை கல்யாணியில் பார்த்தீங்கன்னா 2:30, 6:30, 10:30, 10:30 ஷோ ரெகுலராக போகிறது. அதனைத் தொடர்ந்து கவிதா தேட்டர் சுரண்டையில் 11:30, 6:30, தென்காசி பிஎஸ்எஸ்ல பார்த்தீங்கன்னா 6:30 ஷோ, 10 ஷோ, கிட்டத்தட்ட 2 ஷோ தான் ரெகுலராக போயிட்டு இருக்குது. அங்கே தென்காசியை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த திரைப்படங்களை அங்கே வரவேற்பு அதிகமாக இருக்குது. புளியங்குடியில் பார்த்தீங்கன்னாலும் இந்த திரைப்படம் 4 ஷோ பிஎஸ்எஸ்எல்ல ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈரோட்டில் சக்தி தேட்டரில் 10:30 மட்டும்தான் ஒரே ஒரு ஷோ. நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கார்த்திகேயில் 2:45, 6:45க்கு ரெகுலராக போகிறது. அதனைத் தொடர்ந்து காவல் கிணறு சக்கரவர்த்தி சினிமாவில் பார்த்தீங்கன்னா 2.5 ஷோ மட்டும் போட்டிருக்கிறாங்க. வேலூரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணு அங்கே பார்த்தீங்கன்னா 11:30, 10:15. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹேலக்ஸ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 2:45, 10. அதனைத் தொடர்ந்து சிலை சினிமையா அங்கே வந்து 11:30, அடுத்து 9:30. திருமலையில் பார்த்தீங்கன்னா 3, 6:30, 4 தேட்டரில் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக போகிறது. கேப்டன் பிரபாகரன் வேலூர் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் ரெகுலராக போகுது. திருச்சி எல்ஏ சினிமாவில் பார்த்தீங்கன்னா 2:15, 10:30. அதனைத் தொடர்ந்து எல்ஏ சினிமா மஹாலில் பார்த்தீங்கன்னா 11:15, 6:15. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஸ்டார் சினிமாவில் 2:30, 10:30. திருச்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 தேட்டரில் ஓடுகிறது ரெகுலராக. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் போகுது. புதுக்கோட்டையில் சாந்தி சினிமாவில் பார்த்தீங்கன்னா 10:50, 2:30, 6:20, 10:15, அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் படம் இப்போ தான் அங்கே இரண்டாம் வாரம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக ஒரு நல்ல வரவேற்பாக இருக்குது. விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா கேஏ சினிமாவில் 11, 2:30, 6:30, 9:30 ஷோ ஓடுது. ஜனாவில் பார்த்தீங்கன்னா 11, அடுத்து 9:30, 2 ஷோ ஓடுது விழுப்புரத்தை சுற்றி. விருதாச்சலத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயசாய் கிருஷ்ணாவில் பார்த்தீங்கன்னா 11:30, 9:30, 2 தேட்டர்லையும் அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிருது. கோவையில் வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா 1:20, அடுத்து எஸ்ஆர்கே மினியில் பார்த்தீங்கன்னா 1 மணி, சங்கீத மலாவில் 6:45, 9:45, ஐநா மகாலில் 12:20, கற்பகம் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 6:45க்கு போகிறது. அதனை தொடர்ந்து பிவிஆர் மகாலில் 12:25, ஸ்ரீ சக்தியில் 10:40, கோயில்பட்டியில் சத்யபாமாவில் 10:30, 2:30, 6:30, 10:15, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஸ்ரீ வெங்கடேஸ்வராவில் பார்த்தீங்கன்னா 11:30, 2:30, 6:30, 9:30 4 ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து சக்தி சினிமாவில் 2:40, 10:40. அதுபோல் வினோத் சினிமாவில் 11:15, 2:30, 6:30, 9:30. ஸ்ரீ பாலசுப்ரமணியில் 2:30, 6:30. எம்கேஆர் ஃபைனான்ஸில் பார்த்தீங்கன்னா 3, அதனைத் தொடர்ந்து 10. விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ரச்சகில் 6:30க்கு, ஸ்ரீராமில் 6:30, 10:30. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலும் உள்ள திரையரங்கு வரிசையில் நம்ம பட்டியல் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1-2 திரையரங்குகள் நம்ம விடுபட்டிருக்கலாம். கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட சூப்பரான ஒரு வசூல். இப்போ வரல புதிய படங்களோட போட்டி போட்டு தாறுமாறான 9 கோடி வசூல் பெற்றிருக்கு கேப்டன் பிரபாகரன். கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்ணி எந்த திரைப்படமும் இந்த வசூல் கொடுக்காது. ஆனால் கேப்டன் பிரபாகரன் தாறுமாறான வசூலை கொடுத்துருக்கு. 8ஆவது நாள் வசூல் என்பது பிரமாதம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இவ்வளோ திரையரங்களை ஓடிது. தினம் தினம் உங்களுக்கு திரையரங்கு வரிசையை பட்டியலிடுகிறேன். இன்னும் பல ஊர்களை விடுபட்டிருக்கலாம். அந்த ஊர்களிலையும் கேப்டன் பிரபாகரன் அதிகமாக புல்சோ ஓடுகிறது. அதில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த ஏரியாவில் ஓடுகிறது, எந்தெந்த மாவட்டம், எந்தெந்த திரையரங்கு என்றதான் நாங்கள் வரிசையை கொடுக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் உங்களுக்கு தினம் அப்டேட் நான் கொடுக்குறேன். கேப்டன் பிரபாகரன் ஒரு தாறுமாறான வசூல், பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இரண்டாவது வாரம் சக்கப்போடு போடு திரையரங்கில் போட்டுக்கிட்டு இருக்கு. கேப்டன் பிரபாகரனில் தேட்டரில் பாருங்கள். நாளை சந்திப்போம். எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, என்ன வசூல் என்று பார்க்கலாம்.